உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல மனதை நெகிழ வைக்கக்கூடிய, வாழ்க்கையில இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்களை யோசனை பண்ண வைக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். உண்மையிலுமே இந்த வீடியோவை நீங்க கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நல்ல மனுஷன்யா, ஆனா பாரேன் விதி யாரை விட்டுது. தான் வீட்டில் ஒரு விசேஷத்தை கூட பார்க்காம போயிட்டாரு. சொத்துன்னு இருக்கிறது இந்த வீடும் கடையும் மட்டும்தான். கடைசி நாளில் அவர் உயிரை காப்பாற்ற பசங்க ரெண்டு பேருமே லட்சக்கணக்கில் கடன் வாங்கியிருக்காங்க. அப்பாவை எப்படியாவது காப்பாற்றலான்னு சொல்லி நம்பிக்கையாக இருந்தாங்க. இப்போ அந்த கடையை மட்டும் நம்பி கடனை எப்படி அடைக்க போகிறாங்களோ, அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி கல்யாணம் காட்சி நடத்த போகிறாங்களோ, நல்லா இருந்த குடும்பம் இனிமேல் என்ன ஆக போகுதோ. எனது அப்பா இறந்து போன அன்னைக்கு என் சொந்தக்காரங்கெல்லாம் இப்படி தான் பேசிக்கிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் சின்ன பசங்க, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, இனிமேல் எப்படி கடன் அடைக்க முடியும்? எங்கள் சொந்தக்காரங்க சொன்ன மாதிரி எங்களுடைய சூழ்நிலையும் அப்படித்தான் இருந்துச்சு. அப்பாவை எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று கண்ணு கெட்டிய தூரம் கடனை வாங்கியாச்சு. நானும் சின்ன அண்ணனும் இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு வந்தோம். பெரிய அண்ணன் மட்டுமே கடையை கவனித்து வந்தான். இதற்கு மேலே நானும் அண்ணனும் படிப்பை தொடர முடியல. அண்ணன் காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு வந்தான். தற்பொழுது இருக்கும் கடன் சுமையில் அவனுடைய படிப்பை நிறுத்திட்டு கடையில் அவன் வேலை பார்த்துட்டு இருந்தான். நானும் என்னுடைய அண்ணனுக்கு துணையாக கடையிலே வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் என் அப்பா வாங்கிய கடனை அடைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தாகணும். அண்ணங்கிற முறையில் ரெண்டு பேருமே சேர்ந்து என் தங்கச்சியை நல்ல இடத்துல கட்டி தரணும். இந்த கடன் சுமையெல்லாம் எங்களுக்கு இருக்கும் பொழுது எங்களால் எப்படி படிப்பை தொடர முடியும்? அதனால் அப்பா இறந்த பிறகு அப்பாவோட கடையை நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டோம். கடனை விட எங்கள் வாழ்க்கையை விட அண்ணன் ஆசைப்பட்ட படிப்பு, அதற்கேற்ற வேலை என்பதெல்லாம் காணல் நீராகவே போச்சு. அப்படிங்கிறது மன அழுத்தத்தையும் கலக்கத்தையும் எங்களுக்கு உண்டாக்கி இருந்துச்சு. அப்பா தவறிய சில மாதங்களில் கடன் கொடுத்தவரெல்லாம் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கடன் கொடுத்தவங்கெல்லாம் கடனை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு வேறு வழியே தெரியாம குடியிருக்கிற வீட்டை வித்துட்டு கடையை மட்டும் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துக்கிட்டு கடன் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். எங்கள் வீட்டை விற்க போறோங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க போறவங்கெல்லாம் எங்கள் வீட்டை வந்து சுற்றி பார்த்தாங்க. வீடு எவ்வளோ ரேட்டுக்கு போகும், வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்க்கும் பொழுது எங்களுக்கு மனசு ரொம்ப வலிச்சுது. முக்கியமாக எங்கள் அம்மா இந்த விஷயத்தால மனசு ரொம்ப அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டாங்க. எப்படி இருந்த குடும்பம் இப்படி சொந்த வீட்டையே விற்கிற நிலைமைக்கு வந்துட்டுமே, அப்பா இல்லாத இப்படி நம்ம அனாதை ஆயிட்டுமேன்னு சொல்லி எங்கள் அம்மா டெய்லியும் புலம்பாத நாளே இல்லை. இதனால எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அப்போது நாங்களும் எங்கள் அம்மாவை எங்கடா இழந்துருவோம்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிட்டோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பசங்க, எனக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கா, நாங்கள்லாம் எப்படி கரை சேருவோம்னு சொல்லி எங்களுக்குள்ள ரொம்ப பயம் வந்துருச்சு. எங்கே எங்கள் அம்மாவை இழந்துருவோமோன்னு சொல்லி தவிப்பில் இரவுல தூங்கவே மாட்டோம். எங்கள் அம்மா தூங்கின பிறகு தான் நாங்கள் தூங்குவோம். இதில் நாங்கள் எப்படி எங்கள் வாழ்க்கையை பற்றி கனவு கண்டது? அம்மாவை தனியாக இருக்க விடாமல் அவர் கூடவே இருந்துக்கிட்டு அம்மாவை பார்த்துக்கிட்டோம்.
அம்மா ஆழ்ந்து உறங்குவதை பார்த்த பின்னரே நாங்கள் அனைவரும் தூங்க போவோம். இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் நைட் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு வேர்க்க விறுவிறுத்து ஏஞ்சி உட்காந்து எதையோ பார்த்து பயந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. என்னம்மாச்சின்னு சொல்லி கேட்டோம். இல்லை கனவு அப்படின்னு சொன்னாங்க. கனவா, என்னம்மா சொல்றீங்க, என்ன கனவு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா முகத்தில் வேர்வை அப்படி இருந்துச்சு, பயந்து போயிருந்தாங்க. என்னம்மா சொல்லுமான்னு சொல்லி நாங்கள் பிடிவாதமாக கேட்டோம். அது ஒன்றும் இல்லைப்பா, கனவு தான், ஆனால் கெட்ட கனவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா சொல்லுமான்னு சொன்னவொடனே, கனவுல ஒரு பீரோ மட்டும் மங்கலா தெரியுதுப்பா, பீரோவை யாரோ ஒருத்தர் திறக்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியல, பீரோ சாவியை வீடு முழுக்க தேடுறாங்க, வீட்டில் எல்லா பொருளும் சிதறி கிடக்குது, நாமெல்லாம் ஆளாளுக்கும் ஒவ்வொரு பக்கமாக உட்காந்து அழுவுறோம், இப்படி கனவு வந்துச்சுப்பா, அதான் பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வேர்த்து விறுவிறுக்க உட்காந்துருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதுன்னு சொல்லி எங்கள் அம்மாவை ஆறுதல் படுத்தி தேற்றி விட்டோம். சரி சரி, நீங்கள் வீட்டை பற்றி நினச்சிட்டு இருக்கிறதால கனவு அப்படி வந்திருக்குமா, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, நீங்கள் பாட்டு தூங்குங்க, நம்ம ஒரு நாள் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொல்லவும் எங்கள் அம்மா கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்க. அந்த கனவை பற்றி நாங்கள் அப்போவே மறந்து போயிட்டோம். ஆனால் எங்கள் அம்மாவால் அதுக்கப்புறம் ஒரு நிலையில் இருக்க முடியல. ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பார். அடிக்கடி எங்கள் வீட்டு பீரோவை திறந்து திறந்து பார்த்து கொண்டே இருப்பார். அவர் செய்கைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு விசித்திரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும் பீரோவின் நடுப்பகுதியில் அப்பாவுடைய துணிமணிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு வருடம் முடிந்து திதி கொடுத்தவுடன் தான் துணிகளை ஏதேனும் ஆசிரமத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதால் அதை பத்திரப்படுத்தி வைத்திருந்தோம். அதை தவிர விசேஷமாக அந்த பீரோவில் வேற ஒன்றும் இல்லை. பின்னர் எதற்காக அம்மா இப்படி நடந்து கொள்கிறார் என்பது வியப்பாகவே இருந்தது. அப்பா இறந்த உடனே கடன்காரங்களாம் வீடு தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து எங்களுக்கு கடனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இத்தனை நாளுக்குள்ள கடனை கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கெடு விதிச்சுட்டு போய் அவங்க பண்ண டார்ச்சரால எங்களுக்கு தூக்கமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அம்மா வேற இப்படி பண்றாங்களேன்னு சொல்லி அதுவே எங்களுக்கு பெரிய கவலையா போயிடுச்சு. எங்க அப்பா கடுமையா உழைச்சி ரத்தத்தை வியர்வையாக சிந்தி கட்டிய வீடு இப்போ ஆளாளுக்கு வந்து போட்டி போட்டுக்கிட்டு எனக்கு கொடுங்க, இந்த வீடு இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லி அடிமாட்டு ரேட்டுக்கு கேட்கறாங்க. எங்களுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமா போயிடுச்சு. அதனால நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியா கடன் அடைஞ்சா போதும், வயசு போன வீட்டில் வச்சுக்கிட்டு இப்படி கடன்காரங்க அடிக்கடி வந்து கடன் கேட்டுட்டு இருந்தா நாளைக்கு எப்படி நம்ம தங்கச்சியை பெண் காக்க வருவாங்கன்னு சொல்லி நாங்க வீட்டை விற்க முடிவு பண்ணணும். நாங்கள் இப்படி தவிச்சிட்டு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இருக்கிற பீரோவை திறந்து திறந்து பார்ப்பாங்க. ஏன்னா கனவுல வந்த பீரோ ஏதாவது அதுக்கு மர்மமாக தெரிஞ்சது போல. எங்கள் அம்மா அடிக்கடி கனவு கனவுல வந்த பீரோவை நினச்சிக்கிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற பீரோவை திறந்து திறந்து பார்ப்பாங்க. நாங்கள் ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, அதில் ஒன்றுமே இல்லைம்மா, அப்பா துணிமணி மட்டும் தானே இருக்குது, ஏன் இப்படி தேடுறீங்க, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா மேலே சில டைம் கோவப்பட ஆரம்பிப்போம். நாங்கள் அம்மாவை திட்டிக்கிட்டே இருந்தாலும் அப்பாவின் துணிமணிகளை தொட்டு தடவி கொண்டே இருப்பார் எங்கள் அம்மா. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேலான வெள்ளை வேஷ்டிகளும் சட்டைகளும் சில கலர் சட்டைகளும் அவற்றில் இருந்தன. அப்பா தவறிய நாளிலிருந்து நாங்கள் யாருமே அதை தொடவில்லை. கண்ணால் பார்த்து நினைவுகளில் கரைந்து கனத்த மனத்தோடு கண்ணீர் சிந்துவதோடு சரி. எங்க அம்மா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஒவ்வொரு சட்டையா எங்க அப்பாவோட சட்டையை எடுத்து அதை பார்த்துட்டு மறுபடியும் மடிச்சு மடிச்சு வைப்பாங்க. அவர் எதற்காக இப்படி செய்கிறார் என்று எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் மனசுக்கு பட்டதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை விட்டுடுவோம். ஒரு மணி நேரம் கடந்த நிலையில் அம்மா அனைத்து துணிகளையும் அடுக்கி வைத்து விட்டார்.
அப்போதுதான் ஒரு ஆச்சரியமான அதிசய சம்பவம் எங்களுக்காக காத்திருந்தது. அப்பாவின் கசங்கிய இரு சட்டைகளின் உட்புற பாக்கெட்டில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கட்டுகளும் மடிப்பு களையாத வேஷ்டிக்குள் ஒரு வங்கி புத்தகமும் இருந்தது. என்னடா இது, ரெண்டு கட்டு நோட்டு இருக்கு, ஒரு பேங்க் பாஸ்புக் இருக்கு, இது என்னன்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு ரொம்பவும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இப்ப நினைச்சா கூட எங்களுக்கு உடம்பே செலுத்து போகும். எங்க கண்ணு எங்களால் நம்ப முடியல. அன்று நான் கண்ட காட்சிகள் ஒருவேளை கனவாக இருக்குமோ என்று நினைத்தேன். ஆனால் உண்மையில் நடந்தது நிஜம்தான். அந்த பேங்க் பாஸ்புக்கு எங்க அப்பா பேர்ல இருந்துச்சு. அதுல முப்பது லட்ச ரூபாய எங்க அப்பா யாருக்கும் தெரியாம சேர்த்து வச்சிருக்காரு. அந்த பேங்க் பாஸ்புக்கு எங்க அம்மா கண்ணுல பட்டுருச்சு. அதை எடுத்து எங்கள்கிட்ட காட்டும் பொழுது எங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அந்த காசெல்லாம் எங்க அப்பா பின்னாடி உதவும்னு சொல்லி சேமிச்சு வச்சிருக்காரு. அந்த காசை எங்க அம்மா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஆனா திடீர்னு எங்க அப்பாவுக்கு முடியாம போனதால எங்க அப்பாவால அந்த நியூஸை எங்க அம்மா கிட்ட சொல்ல முடியல. அவர் இறுதி நாள்ல ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கோமா ஸ்டேஜில் இருந்தாரு. அதனால எங்க அம்மாவுக்கு தெரிய வரல. ஆனா எங்க அப்பா கனவுல வந்து இதை சொல்லியிருக்காரு. எங்க அம்மாவுக்கு அந்த கனவு நினைச்சு எங்க அம்மா பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க அப்பா உங்களை கைவிடலப்பா, என் கணவர் என்னை எப்பவுமே கைவிட மாட்டாருன்னு சொல்லிட்டு இருப்பல, இப்ப பாத்தியா என்ன ஆச்சுன்னு, உங்க அப்பா கனவுல வந்து அதை சொல்லியிருக்காரு. உங்க அப்பா சிறுக சிறுக சேமிச்சு வச்ச காசை நீங்க வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு சொல்லி எப்படியாவது உங்களுக்கு தெரியப்படுத்துன்னு சொல்லி கனவுல வந்து எனக்கு இப்படி காட்டிருக்காருன்னு சொல்லி அந்த அம்மா தன்னுடைய கணவரை நினைச்சு பயங்கரமா அழுதாங்களாம். ஏதோ ஒரு கனவென்று கடந்து செல்லாமல் என் தாய் அவர்கள் அதை ஏதோ சொல்ல வருகிறது என்று அந்த கனவை உண்மையென நம்பி யோசித்ததன் விளைவாகத்தான் இன்று அந்த காசு எங்கள் கையில் கிடைத்தது. எங்க அப்பாவின் வியர்வை துளிகளால் வந்த காசு எங்கள் கையில் கிடைத்தது. இப்போ எங்க அப்பா சம்பாதித்த காசை வச்சு ஊர்ல உள்ள கடன்லாம் அடைச்சிட்டோம். இப்போ எங்க வீடு எங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. எங்க அப்பா கட்டிய கோயில் எங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. எங்க அம்மா இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க என்று ஒரு நண்பர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற உண்மை சம்பவங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.